ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா முட்டை வெஜிடபிள் பப்ஸ். அது செய்ய தேவையான பொருள் பார்த்துடலாமா? காலிஃப்ளவர், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, குடமிளகாய், வெங்காயம், முட்டை 5, பச்சை பட்டாணி, உப்பு, கரம் மசாலா, எண்ணெய், மைதா. காயெல்லாம் போட்டு அலசிடலாம். அலசி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சுக்கலாம். இந்த முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எடுத்து இன்னும் ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம், பொடியை அரிஞ்சு வச்சிருந்த கேரட்டு, குடமிளகாய், பீன்ஸு, காலிஃப்ளவர், பட்டாணி, உருளைக்கிழங்கு. எல்லா காயும் போட்டு கிளறிடலாம். கூட உப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தழை.
எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது ஒரு கப் மைதா மாவு எடுத்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம். 5 உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பூரிக்கட்டையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இதை ஒரு உருண்டை எடுத்து உருட்டிக்கலாம். நல்லா உருட்டியாச்சு. இப்போ இதில் பொரித்து வச்ச முட்டை, வதக்கி வச்ச காய்கறிகள் இது உள்ளே வச்சு ஸ்டப் பண்ணிக்கலாம். இதை மூடி எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இந்த அளவு வந்து 5 பப்ஸுக்கு மட்டும்தான். நிறைய செய்யணுன்னா இன்னும் கொஞ்சம் அளவுகளை கூட்டிக்கலாம். இப்போ நல்லா வச்சு அந்த காய் வெஜிடபிள்ஸ்லாம் வெளியே வராத அளவுக்கு நல்லா ஸ்டப் பண்ணியாச்சு.
இதே மாதிரி 4 பப்ஸ் செய்தாச்சு. இப்போ எண்ணெயை காய வச்சு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து எண்ணெயில் விட்டுடலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இரண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். முட்டை எக் பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.